இளையராஜா வச்சு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கூட ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று பேசியிருந்தாங்க. ஆனா அவங்க நீங்க அவங்க பேரை குறிப்பிடலைன்னா அதிமுக
அண்ணே தனிப்ப அண்ணே அண்ணே அண்ணா அம்மையார் அவங்க பேரு, ஜெயலலிதா அம்மையாருடைய பேரு தனிப்பட்ட முறையில அது அவங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, பெரிய ஆளுமை அவங்க, விடுங்கண்ணா. நான் இங்கே குறிப்பாக சொல்லிக் கொண்டிருப்பது மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரும் இளையராஜா ஐயாக்கு என்ன செஞ்சிருக்கோம் மேடையில சொல்லிட்டோம். எல்லாரையும் தாண்டி கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் இளையராஜா ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு இருக்கு. அது வேற எந்த அரசியல் தலைவரும் சொல்ல முடியாது. எங்களுடைய தனிப்பட்ட நட்பு இருக்கு, அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதுல ஒரு தலைவர் பேர் சொல்லல சொன்னாங்க அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை இது ஒரு விஷயம் கிடையாது.
தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து உறுதியா சொல்றாங்க.
அண்ணா,
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக உடைய தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம் பஞ்சாயத்து
அதை பத்தி உங்களுடைய கருத்து மட்டும் சொல்லுங்க.
அதனால அது வேண்டாங்க அண்ணே. அண்ணே நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நைனா அண்ணா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல.
ஏன்னா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு
எனக்கு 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 தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள இருக்கட்டும். வேற வரும்போது பேசலாம்.
கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கருத்து சொல்றது வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாங்க.
அண்ணே அதெல்லாம் வரும்போது பாத்துக்கலாங்க அண்ணே. அண்ணே இதுக்கு பதில் சொல்ற சரியான தலைவர் வரும்போது அவங்ககிட்ட கேளுங்க.
கூட்டணி.